கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 76670008999.
நண்பர்களே, உள்ளபடியே இந்த vengaivayal என்ற அந்த சிறிய நூல் நம்ம தோழர் இரா அலெக்ஸுக்கு எப்படி சொல்வதுன்னே தெரியல. இன்று அரசு சார்பு சிந்தனைகள் என்பதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டாங்க. தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே, பெரிய கட்சிகளை பொறுத்தவரை ஆளும் வர்க்க கட்சிகள்னு நம்ம சொல்கிறோம், அவங்க அப்படித்தான் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய கட்சிகள் அதை எதிர்த்து போதுமான அளவுக்கு மோதாமல் அவர்களும் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. அதிகமாக பகுத்தறிவுக்காகவே புகலிடம் தேடி எல்லோரும் செல்லக்கூடிய இடத்துலேருந்து சிபிசிஐடி ரொம்ப அழகாக ஆராய்வு, அறிவியல் ரீதியாக, சாதாரண வார்த்தை இல்லை, அறிவியல் ரீதியாக இதை ஆய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்காங்க என்பதை அவங்களும் நற்சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. அதனால் இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் எதிர்நீச்சல் போடுவது போல இந்த உண்மைகளை எடுத்து கொண்டு வந்திருக்கிறார் தோழர். பொதுவாக ஒரு நூல்னு சொன்னால் இந்த நூல் மொத்தமே 86 பக்கம்தான். அதனால் ரொம்ப எளிதாக படிச்சிடலாம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அத்தியாயமும் நீங்கள் ஒரு நூலை படிக்கும் பொழுது எது உங்களுக்கு மேலும் மேலும் படிக்க ஆர்வத்தை தூண்டுது? இந்த அத்தியாயம் எவ்வளோ பக்கம், 7 பக்கமா, 8 பக்கமா, 10 பக்கம் இருக்கா, இந்த அத்தியாயத்தை எப்போ முடிச்சுட்டு வச்சுட்டு மற்ற வேலையை பார்த்து மறுபடியும் படிக்க போகிறோம். இப்படி வாசிப்பவர்களுக்கு உள்ள சிக்கல் அது. 1.5 பக்கம் 2.5 பக்கம் என்பதாக அத்தியாயத்தை இவர் தொகுத்தது இருக்குத, அதுக்குத்தான் முதல்ல வணக்கம் சொல்லணும். ஒரு நூலை எப்படி தொகுப்பது என்பதில். அதனால் விரைவாக நம்ம படிக்க முடியுது. நேற்று இரவு தான் கொடுத்தாரு மோகன், என்ன எனக்கு அப்படி சொல்லி பண்ண உண்மையா எனக்கு மட்டும்தான் அப்படி கொடுத்தேன்னு சொல்லிட்டாரு.
அது வேற அர்த்தம் சொல்ல வேண்டாம். ஆனாலும் விரைந்து படிப்பதற்கு உதவியது என்பது அவருடைய தொகுப்பு முறை என்பது நான் சொல்லாமல் இருக்க முடியாது. 86 பக்கம்தான் முதல்ல எடுத்தோன்னே இப்படி பார்த்துடுறோம். ஏன்னா பல்வேறு வேலைகள்னால வந்த வேணாம், அது வந்து நியாயம் இல்லை தான் ஒரு வாசிப்பில். ஆனாலும் கூட வாசிக்கணும்னு முடிவெடுத்துடுறோம். தவிர வேங்கை வயலை 2.5 ஆண்டுகளாக மாறி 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 பேசி, அந்த பக்கம் பேசினது, இந்த பக்கம் பேசினது, இந்த பக்கம் பேசியது எல்லாத்தையும் கேட்டு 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 நாம் வளர்ந்ததுனால இந்த நூலை வந்து வரி விடாமல் இவர் நேரடியாக ஆய்வு செய்து வச்சிருக்கிறாரே என்று படிக்கிறதுக்கு நமக்கு உந்துதலாக இருக்குது. ஒன்று, இந்த நேரத்தில் இந்த நூல் என்பது நிச்சயமாக ஒரு ஆர்வத்தை தூண்டும் படிப்பு. அதில் இந்த 2 பக்கத்துக்குள்ள 2.5 பக்கத்துக்குள்ள அத்தியாயம் போடுவது என்பது விரைந்து படிக்க உதவிச்சு என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. அதில் அழகாக எல்லா தோழர்களுமே சொல்லிட்டாங்க. அங்கே நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொரு நிகழ்வையும் சரியாக என்ன எடுத்து வைத்து தேதி உட்பட நிகழ்வு உட்பட போடுவதும், அவர் ஒரு வழக்கறிஞராக இருக்கும் காரணத்தினால் சட்ட ரீதியாக விஷயங்களையும் இணைத்து இணைத்து போட்டதும் என்பது இந்த நூலுக்கு வந்து ரொம்ப ஆழமான ஒரு குவாலிட்டி, ஒரு குணாம்சத்தை வந்து கொடுக்குது. அதாவது இதை வந்து யாரும் மறுக்க முடியாது. இதை வந்து நீ சிபிசிஐடி அவங்க அப்பன் எதனாலும் சொல்லிக்கிங்க, ஆளுங்கட்சி வெங்காயம் எதுனாலும் சொல்லிக்கிடுங்க. ஏன்னா சாதிபதினு ரொம்ப அழகா அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாதி மன்றங்கள் வார்த்தை எழுதலைன்னு நினைக்கிறேன், அவர் போகணுங்கிறதுக்காக தெரியல. என்ன சாதி மன்றங்களை பார்த்தவங்க தானே நம்ம. 1968 டிசம்பர் 25ஆம் தேதி கோபாலகிருஷ்ண நாயுடுடைய கொடிய வேலையை வந்து பாராட்டி வாழ்த்தி, என்ன வெளியில் உள்ள பகுத்தறிவு நினைச்சாங்க, உள்ள உள்ள என்ன சாதிபதிகளே என்ன விடும் பொழுது அந்த சாதி மன்றத்தினுடைய அந்த வேலைக்கு, அந்த கொடுமைக்கு, அந்த கொடுமையான தீர்ப்புக்கு பதில் 12 ஆண்டுகள் கழித்து தான் புரட்சியாளர்களால் அங்கே வந்து மக்கள் மன்றத்தினுடைய நீதிமன்றத்தை நிறுவ முடிஞ்சிச்சு. அப்போ நீதிமன்றம் என்று ஒன்று இல்லை, நீதிபதினு ஒன்று இல்லை, சாதி மன்றமும் சாதிபதியும் தான் இருக்குது என்பதுதான் இது சிஸ்டம்னு சொன்னாங்களே நம்ம தோழர்கள். அந்த கட்டமைப்பு, அதை பார்க்கக்கூடிய பார்வையில் அந்த கட்டமைப்புக்கு உள்ளேயே நீங்கள் மூழ்கிட்டீங்கன்னு வைங்க, அது நீங்கள் ஒரு ப்ரோ ஸ்டேட்டஸ் குவா என்பதாக இருந்தால், இருக்கும் நிலையை நீங்கள் ஏற்றுக்கொண்டவராக அங்கீகரிக்கப்பட்டவராக இருந்தால் இந்த புத்தகம் எழுத முடியாது, இந்த புத்தகத்தை படித்து புரிஞ்சுக்கிட முடியாது. என்னன்னா ஆன்டி ஸ்டேட்டஸ் குவாவுக்கு மட்டும்தான் இது எழுதவும் முடியும், இதை புரிந்து கொள்ளவும் முடியும் என்ற அளவுக்கு என்னை அம்பலப்படுத்துகிறது. இதில் வந்து வாழ்த்துறை எழுதியிருக்கிறாரா நம்ம இந்த கூட்டத்தின் தலைவர் பதிப்புரை. அதில் முதல்ல அது கேட்டார், அரசமைப்பு சட்டம் அமல்படுத்தப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவேறுகிறதுன்னு எழுதினாரா. அவசர அவசரமாக அவர் இருட்டில் வச்சு கொடுத்தாரு. அதை படித்து பார்க்கும் பொழுது எனக்கு அரசமைப்பு சட்டம் அமலப்படுத்தப்பட்டு 75 ஆண்டுகள் நிறைவேறு இப்படி தான் படித்தேன். அப்படி நான் இதே அகநிலை நான் ஒப்புக்கொண்டேன். உடனே அவர்கிட்ட சொல்லிட்டேன் நேற்று இரவே, நான் மெரினா கடற்கரையில் வச்சு கொடுக்குறாரு. கொடுத்தோடனே நான் எழுதினது என்னன்னு சொல்லுங்கள். உடனே முத வரிய இவ்வளோ பயங்கரமாக எழுதியிருக்காரு, மறுபடியும் அமுல்படுத்தப்பட்டுன்னு சொல்கிறார், அம்பலப்படுத்தப்பட்டுன்னு புரியுது. இது சப்ஜெக்டிசம் பாருங்க, எந்த அளவுக்கு அகநிலை வந்து செயல்படுது. இப்போ எல்லோருக்கும் அகநிலை செயல்படுபவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆன்டி ஸ்டேட்டஸ் குவா என்ற இருக்கும் சூழலை முழுக்க எதிர்க்கக்கூடிய, சற்றும் தயங்காமல் எதிர்க்கக்கூடிய ஒரு மனோநிலை இருக்குமானால் இந்த புத்தகத்தை எழுத முடியும். அதை அங்குலம் அங்குலமாக அவரால் விவரிக்க முடியும். அப்படி விவரிக்கும் பொழுது தான் இங்கே எடுத்து சொன்னார்களே தோழர்கள். அதே போல் அங்கே பார்த்தா அங்கே முதல்ல நிகழ்வு நடக்குது. நடந்த உடனே வந்து பார்க்கிறான் காவல்துறை அதிகாரிகள். அங்கே வந்து ஊராட்சி தலைவர்களுடன் சேர்ந்துக்கிட்டு அதற்கு மேலே உள்ளவங்க வர்றான். பிடிஓ என்று சொல்லக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர் உட்பட வரான். எல்லா பேரும் பார்த்துட்டான். எல்லா பேரும் பார்த்து நேரடியாக புரிஞ்சுக்கிட்ட பிறகு, அப்போல்லாம் அழிக்கப்படலை, அந்த சாட்சியங்கள் அழிக்கப்படலை. அப்போ பார்த்துட்டானுங்க, எல்லா பேருக்கும் தெரியும். ஆனாலும் எல்லா பேரும் சேர்ந்துக்கிட்டு முழுக்க முழுக்க எதிராக இருக்கிறார்கள், உண்மைக்கு எதிராக. அதனால தான் மிதந்தது பீ மட்டும் இல்லடா, மிதக்கும் உண்மைன்னு சொல்லி போட்டிருக்காரு தலைப்பிலேயே. அந்த தலைப்பிலேயே அவ்வளோ தூரம் வந்து அது அவரை சொல்கிறாங்களே எல்லோரும் நகைச்சுவையுடன், நான் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா அப்படி மிதக்கும் உண்மை என்பதாக அந்த மலத்தை கொண்டு வந்து மூஞ்சியில் அடிச்சிருக்கிறார், ஆளும் வர்க்கத்தின் மூஞ்சியில் அடிச்சிருக்கார். அதைத்தான் நாம் வந்து சாதியம், பார்ப்பனியம் என்ற விஷயங்களாக நாம் சொல்கிறோம். அதில் குறிப்பாக ஒன்று சொல்லணும். இங்கே வந்து வெளியில் எப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க வெளி உலகில் எனும் பொழுது, ஏதோ பார்ப்பனர்களிடமிருந்து இந்த பார்ப்பனியம் என்பது ஷிஃப்ட் ஆயிருச்சு, இடம் பெயர்ந்ததுன்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ஆபத்தான சொல்லாடல், புரிதல். பார்ப்பனர்களிடமிருந்து பார்ப்பனியம் விரிவாயிருக்கிறது, எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குது என்று பேச கற்றுக்கொள்ள வேண்டும். இது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த படிமான முறையில் இருக்கக்கூடிய சாதிய கட்டுமானத்தில் பார்ப்பனியம் என்பது எல்லா பக்கமும் வந்திருக்கா. அப்படி வரும்பொழுது அது விரிவாயிருக்குது, அவங்கள தப்பிக்க விட்டுறாதீங்க என்பதுதான் நான் சொல்ல வருவது. அங்கிருந்து தொடங்கியது அங்கிருந்து தான் தொடங்குகிறது, ஆனால் எல்லோருக்கும் வந்துவிட்டது என்பதனால் ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதுதான். இதற்கெல்லாம் என்ன பதில், இதற்கெல்லாம் என்ன பதில் என்று கேட்டால், நான் மீண்டும் சாதி மன்றம் தீர்ப்பளித்த கோபாலகிருஷ்ண இந்திய என்ன விடுதலை என்ற தீர்ப்பை மக்கள் மன்றம் 12 ஆண்டுகள் கழித்து தீர்த்து வைத்ததே அதுதான் தீர்ப்பு.
அதுதான் தீர்ப்பு, வேற எதுவும் தீர்ப்பு கிடையாது. அதனால் இங்கே ஆளும் வர்க்க கட்சிகள் தான் மாறி மாறி ஆளுதுன்னா வாயில முழக்கம் விடுவதெல்லாம் வேறங்க. ஆனால் திருப்பி அடிச்சிட்டிங்கன்னா அப்புறம் அவன் உயிருக்கு பயந்துக்கிட்டு எவனுமே அந்த உங்களுக்கு வந்து உண்மையை மாற்றி பேசுவதோ ஆதிக்கம் செலுத்த முனைவதோ இருக்கிறது இல்லை. நான் உயிரோடு இருந்தால் தான் நான் ஆதிக்கம் செலுத்த முடியும் அப்படின்னு நினைப்பான்ல. அப்படி நினைக்க வைக்கோமா? இல்லையே. விஷயம் என்ன, அந்த பக்கம் ஆளும் வர்க்கம் பக்கம் என்ன, பார்ப்பனியவாதம் பக்கம் என்ன இருக்குது கையில், அவங்கள்ட்ட ஒரு படை இருக்குது. அந்த படையை வச்சுக்கிட்டு தான் காவல் படையை வைத்துக்கொண்டு, அரசு இயந்திர படையை வைத்துக்கொண்டு, ஆட்சியாளர் படையை வைத்துக்கொண்டு, தேர்தல் என்ற கருவியை வைத்துக்கொண்டு மீண்டும் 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 ஆதிக்கம் பண்ணுறேன். இந்த பக்கம் ஒன்றும் இல்லையே. உண்மை இருக்குது, உண்மை இருக்குது, சரி உண்மை இருக்கட்டும், படை இல்லையே. இதுதான் வில்லங்கம், இதுதான் அடிப்படையான விஷயம். அப்போ இது வந்து அனுபவ ரீதியாக வெறும் கீழவெண்மணியையும் 12 ஆண்டுகள் கழித்து நடந்த தீர்ப்பையும் மட்டும் சொல்ல வேண்டியதாக இல்லை. அது என்ன, தென் மாவட்டங்களில் நீங்கள் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்பீங்க நடந்த நிகழ்வுகளெல்லாம். கலவரம்னு சொல்லுவான், அதுக்கப்புறம் என்னெல்லாமோ பேர் சொல்லுவாங்க. ஏன்னா ஆதிக்க சாதியினுடைய ஆதிக்கம் எதிர்த்த, அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. நீ ஆதிக்கம் பண்ணிக்கிட்டே இருக்க, இங்கே இருக்கோம், நானும் சமமாக வரணும். இது சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு அன்பேலன்ஸ்டு, அதாவது சமனற்ற ஒரு நிலையை சமன்படுத்துவது. அப்போ திருப்பி அடிச்சா தானே முடியும். அதுதான் நிரூபிச்சிச்சு, அதனால தானே மரியாதை வந்தது, அதனால தானே அங்கீகாரம் வந்திருக்கு. போய் பாருங்கள். அதனால் இதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் அதிலேயே தீர்ப்பு அடங்கி இருக்கிறது. என்னன்னா, அதே போல் இதுக்கு வந்து பழி வாங்குதல் அப்படின்லாம் நான் சொல்லலை. அதே போல் அதே பாணியில் அதே மொழியில் பதில் பேசுவது என்பதான நடைமுறையாக அதை புரிந்து கொள்ளணும். ஏன்னா நான் திருநெல்வேலிக்காரன். திருநெல்வேலி என்ன சொல்லுவாங்க இங்கே எல்லாரும், நான் அருவா. அருவா என்பது அது விவசாய பகுதி, அங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆஃப் ப்ரொடக்ஷன், உற்பத்தி கருவி, அது எல்லாத்தையும் இருக்கேன். அப்புறம் இருக்கும் பொழுது எதிராளின்னு ஒருத்தன் பார்த்துட்டான், பங்காளியவை எடுத்து பயன்படுத்துவான், அப்படித்தான். அதனால் இது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயத்தை கூட திரித்து சொல்வது என்பது இங்குள்ள புழக்கமாக இருக்குது. அதனால் இங்கே உள்ள புழக்கத்தை நான் வந்து முடிச்சிடணும். இவர் வந்து எனக்கு குறிப்பாக கட்டுப்பாடு வச்சிருக்கிறாரு கூட்டத்தலைவர். இல்லை இல்லை, நேற்றே சொல்லிட்டாரு. வேறு நம்ம யாருக்கு கேட்டார், யாருக்குமே எங்களுக்கு சொல்லலையே. இல்லைங்க, எனக்கு மட்டும் அப்படி சொல்லிடுறேன்.
தோழர் உரிமையோட பேசுறாரு.
அதுக்கப்புறம் இந்த விஷயத்தில் வந்து இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ற விஷயங்களை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. அதில் நான் என்ன குறிப்பாக சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, 1989 ராம்விலாஸ் பஸ்வான் மூலம் கொண்டு வரப்பட்டது அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். இதுக்கு முன்னால் பிசிஆர்னு சொல்லாதீங்க, பி ஆக்ட்னு சொல்லுங்க என்பதாக அதை
இளைய பெருமாள்.
PA Krishnan அதை மாதிரி உருவாக்குதல், அப்புறம் விளக்கம் சொல்லுதல், எழுதுதல் எல்லாம் எழுத்துல அவர் கொண்டு வர்றார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சட்டம் எழுதியாச்சுன்னு சொன்னால் அது அமலாகவே முடியாது இந்தியாவில். அதற்கு விதிகள் என்று உருவாக்கணும், ரூல்ஸ். அப்போ தான் அது வந்து ஆக்ஷனுக்கு போக முடியும், அமலாக முடியும். அதை கொண்டு வராமே காலாவதி ஆகிவிட்டாங்க. 95 தான் அதற்கான ரூல்ஸ் என்பதாக அதே ராம்விலாஸ் பஸ்வான் வலியுறுத்தி அதற்கு பிறகு வந்துச்சு, சரிங்களா? அப்போ அதில் என்ன சொல்லுது, அந்த சட்டத்தில் என்ன அடித்தளத்தில் சொல்கிறது, அந்த விதிகள் என்ன அடித்தளத்தில் சொல்வது என்று இன்னமும் போராட வேண்டும் என்ற உணர்வுள்ள நம்ம தோழர்கள் எல்லோருக்குமே வந்து தெரிய மாட்டேங்கு. இந்த அடிப்படையான விஷயங்களைத்தான் வழக்கறிஞர்கள் கொண்டு போகணும். அதாவது என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அந்த சட்டமே member of an SC/ST, பட்டியலின சாதி பட்டியலின பழங்குடியைச் சேர்ந்த ஒருவர் மீது, ஒருவர்னாலும் சரி ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரின்னு அர்த்தம், மீது இழிவுபடுத்தலோ அல்லது தாக்குதலோ வீட்டை எரிப்பதோ நிலத்தை பறிப்பதோ இப்படி எல்லா வகையான மற்ற அத்துமீறல் வைங்க, யாரால் செய்யப்படுகிறது? ஒரு member of a non SC/ST அதில் இருக்க அடிப்படையில். அப்போ ஒரு பட்டியலின சாதி பட்டியலின பழங்குடி அல்லாதவரால் செய்யப்பட்டால் இந்த சட்டம் பொருந்தும் என்பதுதான் அடிப்படை. இந்த விஷயத்தை புரிந்து கொள்ளலை வழக்கறிஞர்களாக வரக்கூடிய சமூகத்தில் வரக்கூடியவர்களாலும் புரிந்து கொள்ள முடியலை. இது புரியணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த விதிகளில் அந்த அந்த ஆய்வாளராக இருக்கட்டும், அந்த மேஜிஸ்ட்ரேட் என்று சொல்லக்கூடிய அந்த சாதிபதிகளாக இருக்கட்டும், அந்த அலுவலர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே அதை எடுக்கலைன்னா, அதாவது பகிரங்கமாக அந்த PA act வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்பது அமுலாயிருக்கிறது என்பதை பட்டவர்த்தனமாக தெரிந்த பிறகும் அதை அவர்கள் PA ஆக்டில் சேர்க்கலைன்னா அவர்கள் மீது நெக்லிஜென்ஸ் ஆஃப் டியூட்டி அதில் இருக்குது. கடமையை மீறுவது என்பதில் 3 ஆண்டு 6 என்பதாக அவர்களுக்கு போடலான்னு இருக்கா இல்லையா? இது விதிகள் இருக்கு. இந்த விஷயங்களை சொன்னால் தைரியம் வந்துடும். என்னன்னு சொன்னால் நம்ம செயல்பாட்டாளர்கள் இன்றைக்கி நிறைய செயல்பாட்டாளர்கள் இணை வழி செயல்பாட்டாளர்கள் ஆகிட்டாங்க என்பது அவருடைய சொந்த விருப்பப்பாடு, அது வேற விஷயம், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அவங்கள. ஆனாலும் அவர்களுக்கு இந்த இணை வழியிலையாவது பரப்புங்கய்யா அப்படின்னா ஏக மகிழ்ச்சியாக பரப்புவாங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை கையில் கொடுத்துருவோம். அவங்கள களத்தில் வந்து போராட வேண்டும், தூக்கணும், திருப்பி கொடுக்கணும், என்ன நியாயத்தை நீதி நிலைநாட்டணும் என்றெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களால என்ன முடியுமோ அதை கொடுத்துடணும். அப்படி வரும்பொழுதும் இந்த PA ஆக்டில் இத்தனை விஷயங்கள் இருக்கிறது என்பதும் கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று என்பதுதான் வந்து சொல்லப்படணும். இப்படியாக இதை எனக்கு என்ன இந்த புத்தகத்தை தோணுச்சுன்னா, மாசேதுங் சொல்வார், பறவைகள் பல பறந்து கொண்டு போய்கிட்டு இருக்கு. அதில் எப்படிப்பட்ட அலகுகள் உள்ள இருக்கு என்பதை எல்லா பறவையும் பிடிச்சு பார்த்து நீ அறுத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு பறவையை பிடித்து கொண்டு வந்து அதை நீ அறுத்து பார்த்தால் அதன் மூலமாக எல்லா பறவைகளும் எப்படி இருக்கின்றன என்று தெரிந்து கொள்வாய் என்று சொல்வார். இதைத்தான் இது ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த நூல் அதான் எல்லா தோழர்களுமே சொன்னாங்க, இந்திய துணைக்கண்டம் எங்கும் இருக்கும் அனைத்து கிராமங்களிலும் இதுதான் நிலைமை என்பதை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கேஸ் ஸ்டடி. இந்த கேஸ் ஸ்டடியாக இதை கொண்டு வந்திருக்கிறாரு. இது சாதாரண செய்தியே அல்ல, நூலாகவும் இருக்கிறது, நடந்த நிகழ்வுகளாகவும் இருக்கிறது, தொடர்ச்சியாக அங்குலம் அங்குலமாக உண்மைகளை மட்டுமே பட்டவர்த்தமாக சொல்கிறது. உண்மைகளை சொல்வதன் மூலம் மறைபொருளாக அவர்கள் ஆட்சியாளர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய, ஆட்சியாளர்னா காவல்துறை உட்பட, என்ன கட்சி கட்சியவே நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, ஆளுவர்க்க கட்சிகள் தானே, எல்லோருமே ஆளுவர்க்க கட்சி தானே. அது சாரு மஜும்தார் சொல்வார், இந்தியாவில் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியே இல்லை. இன்னும் நிறைய இருக்காங்களே நம்ம ஒன்று ஆளும் வர்க்கம் ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் ஆளும் வர்க்க கட்சிகளே, இதுதானே உண்மை. தலித் பெர்ஸ்பெக்டிவிலிருந்து பார்த்தாலும் இதுதானே உண்மை. இந்த உண்மையிலிருந்து அந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது அவர்களுடன் நாம் கிளப்ப வேண்டியதோ அவர்கள் டெய்லி கிளப்ப வேண்டியதோ கோரிக்கைகள் அல்ல, வேண்டுகோள்கள் அல்ல, மனு செய்தல் அல்ல. இதெல்லாம் செய்யலாம், எல்லாம் செய்கிறவங்களாம் அதுதான் செய்ய முடியும்னா அதை செய்ய சொல்லலாம். என்ன வழக்காடுதலோ அல்ல. அதையும் தாண்டி வெறும் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள், இப்பெல்லாம் போராட்டம்னா என்னது, அப்படி அப்படி கவன ஈர்ப்பு தானே, எல்லாமே கவன ஈர்ப்பு போராட்டம் தான். அப்படி அப்படி கோஷம் கோஷம் போடணும், மீடியா வந்துருச்சா, ரைட்டு, அதுதானே இன்றைக்கு உள்ள எல்கை என்பது அதுதான். அதையும் தாண்டி என்ன போர் என்ற அணுகுமுறையை எடுத்தால் மட்டும்தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே வர முடியும். அது எப்படி எல்லாரும் ஒன்று சேரவே முடியாது அப்படின்னு நம்ம ஜெயக்குமார் சொன்னார். சேரவே மாட்டேங்கிறாங்களே, எல்லாரும் ஒன்று சேரவே மாட்டாங்க. லெனினே சொல்லும்போது என்ன சொல்கிறாருன்னா, முன்னணி படை, இடைநிலை படை, பின்தங்கியவர்கள் தான் சொல்கிறார். தொழிற்சங்கத்திலேயே கூட முன்னணி படைக்கான அரசியல் உரிமைகளை வைக்கும் பொழுது பின்தங்கிய மக்களையும் ஈடுபடுத்துவதற்காக தொழிலாளர்கள் தான் உயர்ந்தது, ஏன்னா அட்வான்ஸ்டு, ஏன்னா விவரம் தெரிஞ்சவங்க, அவங்களையே பொருளாதார கோரிக்கையும் சேர்த்து வைன்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லுற இடத்துல நீங்கள் ஒரு சிறு படையே எழுந்து முன்ன அடிச்சிட்டு போனா எல்லாம் நொறுங்கி விழும். என்ன சொன்னாங்க, பிரபாகரனை சுற்றி வளைத்திருக்கும் பொழுது சிங்கள படை ஒரு சிறு குழு தான் அடித்து நொறுக்கி அந்த என்சர்க்கிள்மெண்ட் என்று சொல்லக்கூடிய சுற்றி வளைத்தல் என்பதை உடைத்தெறிந்தது என்றெல்லாம் நம்ம கேட்கோம்ல. அதுபோல அதுதான் அந்த தீர்வுக்கு வழி என்பதை நாடும் வரலாறும் சொல்லும். அதுதான் எதிர்காலமாக மாறும். அது மட்டுமே தீர்வுக்கு வழியாக இருக்கும். நன்றி.